ஹாய் நானா சார், இன்னைக்கு நான் எங்கே இருக்கேன்னு சொல்லி பார்த்தீங்கன்னு சொன்னால் சேலம் மாவட்டத்தில் இளம்பிள்ளை அப்படிங்கிற இடத்துல இருக்கிறேன். இப்போ இந்த இடத்துக்கு நான் எதுக்கு வந்திருக்கேன்னு சொல்லி பார்த்தீங்கன்னு சொன்னால், நம்ம மட் இன்டர்லாக் கல் வந்து நம்ம இங்கே அனுப்பிவிட்டு லிண்டல் லெவலில் வந்து என்ன செஞ்சுருக்குன்னா வேலை வந்து முடிஞ்சிருக்குது. இப்போ இதை பார்த்துட்டு இதுக்கு பக்கத்துலேயே இன்னொரு சைட்டுக்கு வந்து கல் ஆர்டர் பண்ணியிருக்காங்க. அப்போ அதை இறக்கினதுக்கப்புறம் நம்மளோட டீம் அங்கே வந்து ஒர்க் பண்ண வந்திருக்கிறாங்க. அப்போ அதெல்லாம் பார்த்துட்டு போகலாம் அப்படிங்கிறதுக்காக தான் நான் வந்தேன். இந்த வீட்டுக்கு வந்து கல் வந்து அவர் எப்படி எடுத்தார், அவர் எடுக்கிறதுக்கான காரணம் என்ன, நம்மளோட லேபர் வந்து எப்படி வேலை செஞ்சு கொடுத்தாங்க அப்படிங்கிறத பற்றிலாம் நம்ம இந்த வீடியோவில் வந்து அவர்கிட்டயே நம்ம கேட்டு தெரிஞ்சுக்கலாம். வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். யாராவது நம்ம சேனலுக்கு புதுசாக வந்திருந்தீங்கன்னு சொன்னால் நம்ம சேனலை வந்து சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க, லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். வணக்கம் தம்பி.
வணக்கம் சார்.
உங்கள் பேர், அதே மாதிரி இந்த இடம் எந்த இடம் அப்படிங்கிற டீட்டெயிலை வந்து நம்மகிட்ட சொல்லுங்க பாப்போம்.
நான் வந்துங்க இங்கே சேலம் மாவட்டம் இளம்பிள்ளையில் வந்து இருக்கிறேங்க. நடுவுநேரி கிராமம், பெரிச்சால் நத்தம், அருந்தேரி ஸ்ட்ரீட்டுங்க. நான் இங்கே வந்து ஒரு கட்டடம் கட்டணும்னு எங்களுக்கு வந்து ஒரு ஆசை இருந்ததுங்க. அதில் பார்த்தோம்னா ஏற்கனவே பழைய கட்டடத்தில் வந்து வந்து ஆலோ பிரிக்ஸ் வச்சு தான் கட்டியிருக்கோம். அது வெய்ய காலத்தில் எங்களால் வந்து இருக்கிறதுக்கு கொஞ்சம் சிரமமாக இருக்குதுங்க. என்னைக்கு ஒரு வீடு கட்டினாலும் செங்கல்ல கட்டணும்ட்டு ஒரு ஆசை இருந்துகிட்டே இருந்ததுங்க. செங்கல்ல கட்டணும்னா காஸ்ட் கொஞ்சம் ஜாஸ்தி ஆகும், நம்மளால அந்த கட்ட முடியாதுன்னு அந்த கனவு நம்ம வந்து ஒரு ஏக்கமாக தான் இருந்துட்டு இருந்தது. அப்புறம் நாம இப்போ எல்லாம் இன்டர்லாக்ல கட்டுறாங்க, அது கொஞ்சம் செலவு குறையும் அப்படின்னு சொல்லிட்டு ஒரு நல்ல ஒரு செய்தி இன்னைக்கு தமிழ்நாட்டிலலாம் வந்துச்சுங்க. அதை நான் யூடியூப்ல எல்லாம் நிறைய பார்த்துருக்குங்க. சரி, அதுவும் சிமெண்ட் ஏற்கனவே எவ்வளோ பிரிக்ஸும் சிமெண்ட் இருக்கிறதுனால அது நம்மளுக்கு சூட் ஆகாது அப்படின்னு சொல்லிட்டு ஒரு முடிவு எடுத்து தான் நம்ம பக்கத்து காட்டுக்காரங்க சுந்தரேசன் சார் வெட்டினரி டாக்டர் அப்படின்னு சொல்லிட்டு அவர்கிட்ட ஒரு ஐடியா கேட்டேங்க. அப்புறம் தான் சாரோட அட்ரஸ் எனக்கு கொடுத்தாங்க. அவங்க கிட்ட ஃபோன் கான்டாக்ட் பண்ணாங்க. இவங்க கேரளாவில் அப்ப சொன்ன பின்னாடி தான் இவங்களை நேரடியாக கான்டாக்ட் பண்ணி பேசணுங்க. கல்ல வாட்ஸ்அப்ல அனுப்பிச்சுட்டாங்க. அதை நாங்கள் பார்த்த உடனே எங்களுக்கு ரொம்ப பிடிச்சி போயிருந்தது. கல்லும் நான் நினைச்ச கனவு மாதிரியே எனக்கு வந்து செங்கல் டைப்ல இது வந்து பெரிய சைஸ் கல்லாவும் வந்துருச்சு. பூசவும் தேவையில்லை. நம்மளுக்கு வந்து நம்ம இப்போ ஏழை மிடில் கிளாஸ் இருக்கிற ஏழை ஜனங்களுக்கு இது ரொம்ப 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 யூஸ்ஃபுல்லா இருக்குதுங்க. ரொம்ப வசதியா இருக்கிறவங்களுக்கு கொஞ்சம் முன்ன பண்ண அவங்க வந்து அவங்க காஸ்ட் மாதிரி கட்டுவாங்க. ஆனா நம்மளுக்கு வந்து கூலிங்கும் நல்லா கிடைக்குங்க. எதிர்பார்த்த அளவுக்கு வீடும் அழகாவும் தெரியுதுங்க. இதுக்கு போஸ்ட் தேவையில்லைங்க, பில்லர் தேவையில்லைங்க. நம்ம பெல்ட் நம்ம மேலாடி ஒரு லிண்டல் போட்டு நம்ம தேவையானவங்க இதுலயே 2 ஃப்ளோர் கட்டலாம் அப்படிங்கிறது வந்து இன்ஜினியர்ஸ் வச்சு கேட்டு தான் அந்த முடிவை வச்சு நம்ம தெளிவா பண்ணிருக்குங்க. எனக்கு முழு திருப்திங்க. எனக்கு நினைச்ச மாதிரி வீடும் கல்லு கூலிங் கிடைச்சிருங்க. எந்த காலத்துக்கும் நான் நிம்மதியா இருக்கிறதுக்கு எனக்கு நல்ல ஒரு வீடு கட்டி கொடுத்ததுக்கு ஐயா நம்ம அசார் சார், allrounder azar சாருக்கு தான் நான் நன்றி சொல்லணும்.
அசார் சரி சரிங்க.
இது கேட்டு பயன்படுற மக்கள் வந்து அவரவர் விருப்பத்தின் பேர்ல நீங்க விருப்பப்படுறீங்க. நீங்க உங்களோட விருப்பத்தை தெரிஞ்சு ஐயாவோட நீங்க வாட்ஸ்அப் கால்ல அவர் நம்பர்லயே நீங்க ஐயாவோட கான்டாக்ட் பண்ணி நீங்கள் உங்களோட விருப்பம் தகுந்த மாதிரி எப்படி மட்டும் உங்கள் விருப்பம் உங்கள் சாய்ஸ். எனக்கு இது பிடிச்சிருக்குங்க, எனக்கு சந்தோஷமா இருக்கு, நிறைவா இருக்குது.
ம்.
சொன்ன டயத்துக்கு வந்து இந்த நாள் எனக்கு நல்ல நேரம் இருக்குன்னு சொன்ன டயத்துக்கு வந்து சார் வந்து வேற ஏரியாவுக்கு போகிற லேபர்ஸ் வந்து இங்கே அனுப்பிச்சுட்டாங்க வேலை செஞ்சு கூட.
Okay okay.
அதுலேயே சார் வந்து அந்த ரொம்ப ஸ்பீடாக இருக்காங்க. அந்த அளவுக்கு எனக்கு ஹெல்ப் பண்ணாங்க சாரு.
ம். ம்.
ஏன்னா நம்ம சொன்னால் கூட நாளைக்கு வரும் நாளைக்கு வரும்னு சொல்லுவாங்க.
ம்.
ஆனால் சார் வந்து சொன்ன டயத்துக்கு ஒரு நாள் இன்னைக்கு பேமெண்ட் போட்டால் மறுநாள் எனக்கு கல் வந்து கேரளாவில லோடு அனுப்பிச்சுட்டு அந்த அளவுக்கு அவங்கள ஹார்ட் ஒர்க் பண்ணி வச்சு நம்மளுக்கு கல் கொடுத்துருக்காங்க.
ம்.
அதுக்கு முன்னே சாருக்கு முதல்ல ஒரு சல்யூட் கொடுக்கணும்.
<laughs> Okay okay.
Labours ப்ராப்பராக சூப்பராக வேலை செய்கிறாங்க. லேபர்ஸ் இருக்கு எனக்கு கிடைச்ச அந்த ஒர்க்கர்ஸ் வந்து சரியான ஒர்க்கர்ஸ் நச்சு நல்லா தெரியாதுக்கு அவங்களே ஐடியா கொடுத்து தெளிவாக செய்ய வைக்கிறாங்க.
ம். ம். ம்.
நல்ல ஒர்க்கை நல்ல கடவுளுக்கு தான் நன்றி சொல்லணும். எனக்கு வந்து எல்லாமே சரியாக அமைஞ்சிருக்குது.
Okay okay.
எனக்கு ஒரு ஏழையாக இருந்து எனக்கு சரியான ஒரு வீடு கம்மி திட்டத்தில் என்னோட அமௌண்ட்டை பர்ச்சேஸுக்கு வந்து இது சரியான அமைஞ்சது. எனக்கு கடவுள் தான் thanks சொல்லணும். அது சாருக்கும் சுந்தரேசன் டாக்டர் சாருக்கும் அவரு தான் எங்கள் பக்கத்து காட்டுக்காரவங்க, அவங்களுக்கு தான் மெயினாக நன்றி சொல்லணும்.
ம். ம்.
அவர் ஃபஸ்ட்டு அறிமுகத்தால் தான் அவர் ஐடியா கேட்டதுனால தான் எனக்கு சார் அறிமுகம்.
ம்.
திருப்பி ஒரு நன்றி சொல்லுவேங்க சார்.
சரி சரி.
ரொம்ப சந்தோஷங்க, நன்றிங்க
ஆ. சரி சரிங்க. இப்போ உங்களுக்கு கல் என்ன ரேட்டுக்கு இங்கே வந்தது?
சார். கல் வந்து அங்கிருந்து வந்து எங்களுக்கு வந்து வேற இங்கேயே இந்த ஏரியாவில் விசாரிக்கிறப்ப எனக்கு 42 ரூபா சொன்னாங்க சார்.
ம். ம். ம்.
ஆனால் அவங்க அங்கிருந்து கொண்டு வந்து இறக்கி எனக்கு 41 ரூபா, அது 41 ரூபா. அது இந்த கல்ல இங்கே வந்து 42 ரூபாய்க்கு பார்த்தோம்னா சிமெண்ட் கல் தான் இதே காசு மெட்டீரியல் வந்து சிமெண்ட் கல்லு தான் வருதுங்க.
ம். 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 ம்.
ஆனால் அது அங்கிருந்து வந்து செங்கல்லோட வந்து 42 ரூபாய் இறக்கி கொடுக்குறாங்கன்னா எங்களுக்கு வந்து அதோட காட் பிளெஸிங் தாங்க.
ம்.
ஏன்னா நம்ம ஏற்கனவே வந்து சிமெண்டே யூஸ் பண்ணக்கூடாதுன்னு யோசிச்சுட்டு இருந்தோம்.
ம். ம்.
அது கல்லும் செங்கல்லும் டைப்லயும் அங்கே அவங்க மண்ணு தரத்துக்கு மாட்டிச்சுங்க. எங்களுக்கு ஒரு கிஃப்ட்டு.
ம்.
பத்தாவதுக்கு 41 ரூபாய்க்கு இங்க 42 ரூபாய்க்கு சிமெண்ட் கல் கொடுக்கறத விட அவங்க 41 ரூபா அந்த 2 ரூபாயில அந்த 1 ரூபா குறைச்சி கேரளா இருந்து நம்மளுக்கு கொடுத்துருக்காங்க.
ம். கேரளாவிலேருந்து இங்கே வருது. ம்.
எனக்கு இதுல ஒரு பெனிஃபிட்டுங்க.
ம்.
41 ரூபாய்க்கு எனக்கு கல் எனக்கு இறக்கி கொடுத்தாங்க.
கல் இங்கே வந்து இளம்பிள்ளை வந்து இது வந்து சேலம் மாவட்டம் இளம்பிள்ளைக்கு வந்து 41 ரூபாய்க்கு நாம் வந்து கல் கொடுத்துருக்குறோம்.
ஏங்க
அதே மாதிரி வந்து இப்போ உங்களுக்கு எத்தனை ஸ்கொயர் ஃபீட் வீடுங்க இது?
எங்களுக்கு வந்து 460 ஸ்கொயர் ஃபீட்டுங்க.
460 ஸ்கொயர் ஃபீட் வந்து லிண்டல் வரைக்கும் எத்தனை நாளில் வந்து இந்த ஒர்க்கை முடிச்சாங்க அவங்க?
ஆமாங்க. இந்த ஒர்க்கு பார்த்தோம்னா எனக்கு வந்து பார்த்தோம்னா எங்களுக்கு வந்து 1.5 நாள் தாங்க.
ஆ.
1.5 நாள் லேட்டு வேலை ஆரம்பிச்சது 11 மணிக்கு தான் வேலை ஆரம்பித்தோம்.
ம்.
11, 11:30க்கு தான் வேலை ஆரம்பிச்சோம். ஏன்னா நல்ல டைம் பார்த்து முகூர்த்த கால் வைக்கணும் அப்படிங்கிறதுக்காக 11:30 மணிக்கு தான் நாங்கள் வேலையை ஸ்டார்ட் பண்ணோம்.
ம். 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 ம்.
11:30 மணிக்கு ஸ்டார்ட் பண்ணி ஒரு நாள் வேலை செஞ்சுட்டு மறுநாள் ஈவினிங் 7 o'clock 1.5 நாள் 1.5 நாள் இந்த லிண்டல் வரைக்கும் 7 அடி மட்டும்தாங்க.
ம். முடிச்சாச்சு. ஆ.
அந்த 4 ஃப்ளோர் உள்ளே இருக்கிற அந்த 4 ரூம்ஸும் எல்லாம் கிளியர் பண்ணி எங்களுக்கு அந்த 1.5 நாள முடிச்சு கொடுத்தாங்க.
ம். ஒரு கனவு மாதிரி இருந்தது வீடு கட்டுறது.
எங்களுக்கு வீடு பக்கத்துல எல்லாமே வந்துட்டு ஆச்சரியமா 1.5 நாள்ல வந்து இந்த வீடு எப்படி ஆச்சு அப்படிங்கிற மாதிரி எல்லாமே வந்து பக்கத்துல எல்லாம் விசாரிச்சிட்டாங்க. அவங்களும் எங்களுக்கு ஆர்டர் கொடுக்கறதுக்காக நிறைய பேர் கேட்டுட்டு இருக்காங்க.
ம். ம்.
இல்லைங்க, அது உங்க விருப்பத்தின் பேர்ல நீங்க ஐயா கான்டாக்ட் பண்ணி நீங்க பாத்துக்கோங்க.
ம்.
எனக்கு வந்து டாக்டர் சார் வந்து சுந்தரேசன் தான் எனக்கு ஹெல்ப் பண்ணது.
ம். ம்.
எதுவாக இருந்தாலும் சுந்தரேசன் சார் டாக்டர் அவங்க வந்து கான்டாக்ட் பண்ணுங்க அப்படின்னு அவங்க சொல்றாங்க.
உங்களுக்கு வந்து இன்சார்ஜா உங்களுக்கு வந்து இவருக்கு வந்து இப்போ தம்பி வந்து சின்ன வயசாக இருக்கிறதால அந்த சுந்தரேசன் டாக்டர் இருக்கிற ஒரு வெட்டினரி டாக்டர் இல்லைங்களா, அவர் வந்து இவருக்கு சப்போர்ட் பண்ணி கொடுத்தாரு ஃபுல்லாக.
ஆமாங்க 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 ஆமாங்க.
அவர் மூலியமாக தான் வந்து கல் அவர் வந்து ஃபோன் பண்ணார், பேசினார் இவருக்காக வேண்டி, கொஞ்சம் நல்ல கல்லாக கொடுங்க சார்.
நம்ம இல்லை, அவங்க அந்த சார் இல்லைன்னா எனக்கு இங்கே வீடு கிடைச்சிருக்காது.
ஆ
எனக்கு நான் வந்து சிங்கிள் ஆலோ பிரிக்ஸ்ல ஏதோ ஒன்று கொடுத்து தான் கட்டிட்டு இருப்பேன்.
ஆ ம்
பத்தாவதுக்கு எனக்கும் வசதி இல்லைங்க, அந்த அளவுக்கு கொடுத்து கட்டுற அளவுக்கு வசதி பெரும்பாலும் இல்லைங்க.
Okay okay.
அப்புறம் வந்து ஓகேன்னு நம்ம இதுலேயும் கவர்மெண்ட்ல வீடு கட்ட சொல்ல கூட கவர்மெண்ட்ல கேட்டது கூட அவங்களும் ஓகே சொல்லிட்டாங்க.
ம் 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 ம்
கல் தரம் எப்படி இருக்குன்னு பார்த்துட்டு கட்டுப்பா அப்படின்னாங்க. லேபில் கல் எடுத்துட்டு போய் கொடுத்தங்க. அவங்களும் கல் தரம் நல்லா இருக்குப்பா கட்டுப்பா அப்படின்ட்டு எங்களுக்கு வந்து அப்ரூவல் கொடுத்துட்டாங்க. கல்லும் தரமா இருக்குங்க, எங்களுக்கு நிம்மதியாகவும் இருக்கு.
ஓகே ஓகே. ம் ம்
ஏன்னா நான் இது சொல்லணுங்கிறதுக்காக வந்து சொல்லுவீங்க, நீங்க வேணுங்கிற மக்கள் வந்து பார்த்துட்டு கல்லோட தரத்தை பார்த்துட்டு அப்புறமா முடிவு பண்ணி எது உங்களுக்கு பெட்டர் ஆகுதோ அந்த சாய்ஸ் நீங்க தேர்ந்தெடுங்க.
ம் ம் கண்டிப்பா
மக்களுக்கும் சரி ஐயாவுக்கும் சரி திரும்ப நன்றி சொல்லிருங்க.
நன்றி. இப்போ இந்த வீடு கட்டினதுக்கு அப்புறம் தான் சுந்தரேசன் டாக்டர் வந்து அவங்களுக்கு கல் வாங்கிட்டாங்க.
சந்தோஷம். அவங்களும் அந்த சாரும் ஃபர்ஸ்ட் அவங்க தான் வீடு கட்டுறது பிளானு. அவர் வந்து வேலை கொஞ்சம் தாமதம் ஆகுறதுனால எங்களுக்கு ஃபர்ஸ்ட் கல் ஓட்டிட்டு இருக்காங்க.
ஆ ம்
அதனால எங்களுக்கு ஃபர்ஸ்ட் வீடு வேலை ஆச்சு. இன்னைக்கு சார் வீடு கட்டிட்டு இருக்காங்க.
ம்
அந்த லேபர்ஸ் தான் இன்னைக்கு வீடியோ பிடிச்சிட்டு இருக்காங்க. அவங்க தான் அவங்களும் எல்லாம் பண்ணிட்டு இருக்காங்க.
இல்லை, அவங்க வீடியோவில் காமிச்சிருவோம். இப்போ அது ஏற்கனவே எல்லாரும் பார்த்துருப்பீங்க, நம்ம தமிழ் டீம் தான். அவங்களையும் வந்து நான் காமிச்சிடுறேன்.
அவங்க என்னோட பேஜ்ல சொன்னா லேபர்ஸ்ன்னு சொல்லுவாங்க. அவங்க எல்லாம் இன்ஜினியர்ஸுங்க, ஜீனியர்ஸுங்க, எல்லா இதுக்கும் அவங்க ஆல் டு ஆல் ஆலினால் அசார் பாய் அவங்களோட இன்ஜினியர்ஸுங்க, இன்ஜினியர்ஸ் டீமுங்க.
டீமு.
அவங்க படிச்சிருக்காங்க. நம்ம என்னோட எனக்கு தெரியாதனால டக்குன்னு லேபர்ஸ்ன்னு சொல்லுங்க, மன்னிச்சுக்கோங்க. அவங்க எல்லாமே படிச்சவங்க, இன்ஜினியர்ஸ் தான். அவங்க எல்லாமே களத்துல இறங்கி பாகுபடுறது.
ஓகே ஓகே. இன்ஜினியர்ஸ் கிடையாது, இன்ஜினியர் அளவுக்கு அனுபவம் உள்ள ஒரு ஒர்க்கர்ஸ் தான்.
ஆமாங்க, இல்லை வேலை செய்யறாங்க, படிச்சவங்க தாங்க, எல்லாமே நீட்டாக வேலை செஞ்சு கொடுக்குறாங்க.
எல்லாம் நீட்டாக வேலை செஞ்சு கொடுத்துறாங்க.
எனக்கு நல்ல நல்ல வந்து கடவுள் எனக்கு வந்து நல்ல ஒரு ஐடியா கொடுத்த அண்ணனும் சுந்தரேசன் நல்லா அமைச்சிட்டாங்க.
ம் ம் ம்
எனக்கு வந்து கல் எடுக்கிற ஃபேக்ட்ரி அந்த ஓனரும் நல்லதா அமைஞ்சிட்டாங்க.
ம்
இல்லைங்க, கடவுள் தான் நன்றி சொல்றேனுங்க.
Okay okay okay.
சந்தோஷங்க.